நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னா, ஜான் ஜெபராஜ் அவருடைய காதலி மாமா கைது செய்யப்பட போகிறார்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு அவரை வந்து கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயிலில் நம்ம தமிழக காவல்துறையினர் அடைத்து விட்டனர். இப்போ என்ன பிரச்சனைனா, இவர் வந்து வெளியே இருந்து கொண்டு ஜான் ஜெபராஜ் இந்த கேஸ் இருக்குல்ல, ஜான் ஜெபராஜ் மேல இந்த போக்சோ கேஸு, இதுல சம்பந்தப்பட்டவங்களெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அது போக பொய்யான தகவலை மீடியால பரப்பிக்கிட்டும் இருக்காரு. ஜான் ஜெபராஜ் உண்மையான மனைவி மேல களங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஜான் ஜெபராஜ் லவ் பண்றது இவருடைய மருமகள். அந்த ஒரு காரணத்திற்காக இப்போ இவர் கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயிலில் இருக்காரு. யாருன்னா ஜான் ஜெபராஜ் லவ்வருடைய மாமா, ம் பால்ஹெட்டா இருப்பாரு அவரு. இப்போ சென்ட்ரல் ஜெயிலில் இருக்காரு. இப்போ என்ன பிரச்சனைனா, ஜான் ஜெபராஜ் வெளியே இருந்தா இதே மாதிரி பல பிரச்சனைகள் வரும். இந்த எஃப்ஐஆர்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த கேஸ் சம்பந்தமா தான் இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு. அதனால ஜான் ஜெபராஜ் பெயில ரத்து பண்றது தான் சரியா இருக்கும் அப்படின்னு தோணுது. அதுக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். தமிழக காவல்துறையும் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இன்னொன்று, இப்போ ஜான் ஜெபராஜ் உள்ள இருக்கும்போது we support John Jebaraj அப்படின்னு பண்ணதே இந்த நபர் தான். அவர் பேர் என்ன, ஏதோ எடிசன் நினைக்கிறேன். அந்த நபர் தான் இன்னைக்கு அவர் ஜெயிலில் இருக்கார், சென்ட்ரல் ஜெயிலில். யாரு இன்னைக்கு we support எடிசன்னு சொல்றா? இல்ல, ஒருத்தருக்கு ஜான் ஜெபராஜே கண்டுட மாட்டாரு. ஜான் ஜெபராஜ் இப்ப அவர் யாருன்னு தெரியாதுன்னு பாரு. ஏன்னா இவர் மூலமா ஜான் ஜெபராஜ் பெயில் கேன்சல் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. புரியுதா? இப்படி பல சட்ட சிக்கல்ல மூழ்கி கிடக்கிறாரு ஜான் ஜெபராஜ். என்ன சொல்றது, தமிழக அரசை பொறுத்தவரை நீதியை நிலைநாட்டுறதுக்கு என்னன்னாலும் பண்ணுவாங்க, அப்படித்தானே? யாரா இருந்தாலும் சரி நீதியை நிலைநாட்ட என்னன்னாலும் பண்ணுவாங்க. ஆஹ் காவல்துறையினரும் கோயம்புத்தூர்ல அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறையினரும் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க நீதியை நிலைநாட்ட. ம் ஜான் ஜெபராஜ் எவ்வளவு காசு இருக்கலாம், ஆனாலும் நீதியை கண்டிப்பா நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவங்க பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஜான் ஜெபராஜ் தனது காசு அப்புறம் அரசியல் செல்வாக்கை வச்சு இந்த மாதிரி பல வில்லங்கங்களை பண்ணிட்டு இருக்காரு. நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இவங்க பணத்தை வச்சு இங்க என்னன்னாலும் பண்ணிக்கிட்டு மேல ஏசப்பா ஒரு கோட் வச்சிருக்காப்புல, அந்த கோட்ல தப்பிக்க முடியாது. அதாவது ஒரு பொய்யை மறைக்க ஆயிரம் பொய் ஜான் ஜெபராஜ் சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் இனிமே ஊழியம் பண்றதுக்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா மனைவியை தள்ளி விட்டுட்டு இன்னொரு காதலி இதெல்லாம் தேவையா ஊழியம் பண்றவனுக்கு? அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பத்து பேர். அச்சோ, இந்த வழக்குல என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். மேபி இந்த ஜாஷுவா எடிசனா அவர் வந்து கண்டிப்பா ஒரு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள பெயிலில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அவர் பெயிலில் வெளியே வந்துருவாரு. ஆனா ஜான் ஜெபராஜ் அவர்கள் பெயில் ரத்தாகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப இந்த எடிசன் அவர் வந்து அரெஸ்ட் ஆனதே ஜான் ஜெபராஜ் அவர்கள் வழக்கு சம்பந்தப்பட்டு தான். ஜான் ஜெபராஜ் எதிராக வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பது நமக்கு இதுல இருந்தே தெரியுது. அதனால் John Jebaraj Bail ரத்தாகுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Okay friends, bye.